தற்போதைய அண்மை செய்தியாக, ரயிலில் ரூபாய் 4 கோடி பிடிபட்ட வழக்கில் பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்திடம் 6 மணி நேரம் விசாரணை நடைபெற்று வருகிறது. சென்னை சிபிசிஐடி அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக ஆஜரான பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்திடம் 6 மணி நேரம் துருவி துருவி விசாரணை நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலின் போது தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரூபாய் 4 கோடி பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில், ரயிலில் 4 கோடி பிடிபட்ட வழக்கில் பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்திடம் 6 மணி நேரம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சென்னை சிபிசிஐடி அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக ஆஜரான பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்திடம் 6 மணி நேரம் துருவி துருவி விசாரணை நடைபெற்று வருகிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் உதவியாளர்களிடமிருந்து ரூபாய் 4 கோடி பறிமுதல் செய்யப்பட்டது. இந்நிலையில் ரயிலில் பிடிபட்ட அந்த 4 கோடி ரூபாய் வழக்கில் பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்திடம் 6 மணி நேரம் விசாரணை நடைபெற்று வருகிறது. சென்னை சிபிசிஐடி அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக ஆஜரான பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்திடம் 6 மணி நேரமாக நடைபெற்ற விசாரணை தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம்.